ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். Hallelujah, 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 hallelujah. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. கர்த்தர் மிகவும் மாரநாதா, இயேசுநாதா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமுமானவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நம்ம மழை காலங்களில் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், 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 நல்லவர். துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவரப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். Hallelujah, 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 hallelujah.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமுமானவரே, ஆபத்து காலத்தில் துணையாளரே, துதிக்கலாம். அந்த காலை வேளையிலே கனமான மழை பெய்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலும் கூட கர்த்தரை துதித்து, ஜெப பிள்ளைகளே, நீங்கள் ஜெபிக்கிற நேரத்தில் நம்ம நல்ல கூடாரத்தில் இருக்கிறோம். எத்தனையோ பேர் வீடு இல்லாமல் இந்த மழை காலத்தில் பிரிட்ஜுக்கடியில், அப்புறம் ரோட்டோரங்களில் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற எத்தனையோ குடும்பங்கள், இந்த நேரில் எத்தனையோ கர்ப்பிணி பெண் பிள்ளைகள் கூட, அதை நினைக்கும் போதே எவ்வளவு அப்படிப்பட்டதான ஜனங்களுக்காக திறப்பின் வாசலில் நின்று ஜெபிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தேவ பிள்ளைகளே, எப்பொழுதுமே ஏசப்பா உங்க கூட தான் இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? நான் ஆராதிக்கிற தேவன் என் பட்சத்தில் எனக்கு துணையாக இருக்கிறார். ஆமென். சகலத்தையும் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக செய்து முடிக்கிற சேனைகளின் கர்த்தர் அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அந்த அருள்நாதர் இயேசு அடைக்கலமும் அனுகூலமான துணையுமானவர். ஆமென். வேதம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமான கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். கையை உயர்த்தி சொல்லுங்க, நான் திறப்பின் வாசலிலே நின்று ஜெபிப்பேன், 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 ஸ்தோத்திரத்தோடு ஜெபிப்பேன், துதியோடு ஜெபிப்பேன், கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி கொண்டே இருப்பேன். அவர் செய்கிறது எதுவோ அது நிலைத்திருக்கும் என்று சொல்லி உணர்வை கொடுத்த என் தகப்பனை நோக்கி நான் எக்காலத்திலும் துதியோடு கூட அவருடைய சன்னிதானத்தில் அமர்ந்திருப்பேன் என்று சொல்லி காலையில எழுந்துட்டீங்க. ஸ்தோத்திரம். தேவ பிள்ளையே, இந்த காலையில உங்களுக்கு ஒரு அற்புதம், ஒரு அதிசயம், தேவன் எண்ணி முடியாத காரியத்தை. காலையில எழுந்த உடனே நம்ம என்ன தெரியுமா பண்ணணும்? ஆத்தமா கிட்ட சொல்லணும், என் ஆத்மாவே நீ ஏன் கலங்குகிறாய்? நான் நம்புகிறது அவராலே வரும். ஆமென். தேவ பிள்ளையே, நீங்கள் நம்புகிற காரியம், அந்த காரியத்தை கொடுக்கிற கர்த்தர் மேல இன்னும் அதிகப்படியான நம்பிக்கையை நீங்கள் வைக்கிற போது தடைகளை உடைத்தெறிந்து ஆசீர்வதித்து உயர்த்துகிற சர்வ வல்லமுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் பெரிய அற்புதத்தை அதிசயத்தை செய்து ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வீதரணந்தரபன மலிவலவதுரபனா தரபனா தரபனா. மழை காலங்கள்ல எப்போதுமே எப்போதுமே ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். தேவ பிள்ளைகளே, உங்களை விட எத்தனையோ மடங்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற குடும்பங்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக இந்த காலை வேளையில முழங்கால் படியிட்டு ஜெபிங்க. உங்கள் ஜெபத்தை கேட்கிற கர்த்தர் உங்கள் மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று சொன்னார். அவர் என் பட்சத்தில் எனக்கு துணையாளராய் அவர் என்னோடு கூட இருக்கிறபடியினால் நான் சோர்ந்து போகாதபடிக்கு என் தலையை உயர்த்துகிற, என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிற, என்னை கரம் பிடித்து நடத்துகிற சேனைகளின் கர்த்தர் அவர் என்னோடு கூட இருக்கிறார். சந்தோஷமா கரங்களை தட்டி சொல்லுங்க, அப்பா நீர் என்னோடு கூட இருக்கிறீரப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் சேனைகளின் கர்த்தரப்பா, நீர் தேவாதி தேவன், நீர் பரிசுத்தர், நீர் பரலோகத்தின் தேவன், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், நித்திய கன்மலையாகிய கிறிஸ்து இயேசு என் பட்சத்தில் என் துணையாளர் என்று சொல்லி கர்த்தரை துதிங்க. ஆமென் தானே? கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ரிபதர பல பர பல பர பல பதுர பன மதுர நம நம. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். துதிக்கலாம், துதிக்கலாம், துதிக்கலாம். மழை காலங்களில் இந்த மாதிரி ஆபத்தான நேரத்தில் வீட்டில் இருக்கிறவங்க சுவிட்ச் பாக்ஸ், ஹீட்டர் யூஸ் பண்ணுறவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கர்த்தர் நல்லவர். அலேலூயா, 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 அலேலூயா. கர்த்தாவே, உமது தேசத்தின் மீது பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவங்களையெல்லாம் மூடினீர். ஆமென். அலேலூயா, அலேலூயா, அலேலூயா. கர்த்தர் நல்லவர். தேவ பிள்ளைகளே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட தருணத்தில் சகலத்தையும் ரட்சிப்பின் தேவனுடைய கரத்தில் நீங்கள் ஒப்பு கொடுக்கிற போதுதான் சங்கீதம் 84 நீங்க வாசிங்க. சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானது. என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தமனமாய் இருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீரித்து சத்தமிடுகிறது. ஆமென். ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். ஆம் தேவ பிள்ளைகளே, எத்தனை பேர் சொல்ல போறீங்க? தேவனுடைய ஆலய பிரகாரங்களில், தேவனுடைய சன்னிதானத்தில், தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற ஜெபம், செய்கிற விண்ணப்பம், துதிக்கிற துதி, அது எல்லாவற்றுக்கும் மேலானது. தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில நீங்க சொல்லுங்க, அப்பா, வேறிடத்தில் 1000 நாள் வாழ்வதை விட உம்மிடத்தில் ஒரு நாள் மேலானது. சகதரப நமரபலப. எல்லாரும் துதிக்கலாமா இந்த காலை வேளையில ஸ்தோத்திரத்தோடு? ரீதரணந்தரபன மறிவிலபதுரபனந்தரபன மறிவிலபதபலபதுரபனாதரபனா. ஹல்லேலூயா. ஆவியானவரே, ஆவியானவரே, உன்னதமான தேவனே, உன்னதமான தேவனே, மறைவிடத்தில் வைத்து பாதுகாக்கிறவரே. கரோல ரீபன மரபல பதுரபன மதுரபனா சகரி கரை பல வரி பல பதூரணந்தரபன மரிபில பரபல பதுரபனா மரபன மலுபல மந்தர் போன ரீபதுரபன மரபல பதுரபனா தரபனா. ஹல்லேலூயா. துதிக்கலாம், துதிக்கலாம், துதிக்கலாம். கர்த்தாதி கர்த்தாவே, கர்த்தாதி கர்த்தாவே, இந்த மழை காலங்களில் ஆண்டவர் அப்பா அவதிப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஓரிவன் அந்தரபன மரிபில பரபல பதுரபனா தரபனா தரபனா. கர்த்தாவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இருக்க இடமில்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிற குடும்பங்களுக்காக அப்பா ஸ்தோத்திரம். இந்த நாளில் எந்த ஆபத்தும் எந்த உயிர் சேதமும் ஏற்படாதபடிக்கு கர்த்தாவே உம்முடைய கிருபையின்படியே காத்தருளுங்க. ஒவ்வொரு ஜனத்தையும் காத்தருளுங்க அப்பா ஸ்தோத்திரம். ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த பெருமழை காலங்களில் கர்த்தர் உம்முடைய கரம் ஒவ்வொரு ஜனத்தையும் பாதுகாக்க வேண்டுமாய், உம்முடைய கரம் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய், உம்முடைய கரம் ஒவ்வொரு குடும்பத்திற்கு அரணான கோட்டையாய் இருக்கும்படியாய் போகையிலும் வருகையிலும் பாதுகாக்கிற கர்த்தர், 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 கர்த்தர். ரீகா ரலப துரப நம சகதரப நம துரபனா தரபனா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவரே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். எபினேசரே இம்மானுவேலரே, எபினேசரே இம்மானுவேலரே, எபினேசரே இம்மானுவேலரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ரீர ரல ரப நம ஷகரல ரப. ஊரி புதரபன மரபல புதரபன அந்தரபன மரிபில பரபல புதரபன மரபல புதரபன மரிபில புதரபனா. துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். அன்பே அடைக்கலமே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே ஸ்தோத்திரம். இம்மானுவேலரே ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே ஸ்தோத்திரம். மாரநாதா ஸ்தோத்திரம். அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தடைகளை உடைத்தெறிகிறவரே, தடைகளை உடைத்தெறிகிற ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. எத்தனையோ கூடாரங்களில் ஆண்டவர் அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், மேல் கூரை இல்லாமல் ஆண்டவரே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவர். அப்படிப்பட்டதான குடும்பங்களுக்கு இந்த மழை காலங்களிலே பிள்ளைகளை வைத்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கர்த்தர் நீர் உதவி கரத்தை நீட்டுவீராக. நீர் ஒரு அற்புதத்தை செய்வீராக. நீர் ஒரு அதிசயத்தை செய்வீராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய கிருபையின்படியே எழுந்தருளும், உம்முடைய தயவின்படியே நடத்தியருளும், உம்முடைய மகிமையின்படியே ஆசீர்வதித்தருளும். Uraka nama shaka lara dari kara la duri bi na do lo roko no se ki mana dara la kada nana. Uri ba duri bi loko rolo shaka la ri da rama rama la ba ro ra ba la ba du ra nan dar bo la ri kari la ran da ra kana mani beri an dara bana dara bana. தேவனை துதியுங்க, தேவனை துதியுங்க, கர்த்தரை துதியுங்க. ஓரி ஷக லோரோ செ கம்மா நரி தாலா. ஊரா பதூரா பாலா பரி போதோனோ ரோகோ லோ சே மதி மலோ மரா மதி நா கரால ரி தனந்த ரகல பரியான் தரபனா. ஆவியானவர், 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 வல்லமையாய், வல்லமையாய், வல்லமையாய் இந்த காலை வேளையில் உம்முடைய கிருபையை கொடுங்க, உம்முடைய கிருபையை கொடுங்க. ஆவியானவரை நீர் இறங்கணும், உம்முடைய வல்லமை வெளிப்படணும், உம்முடைய மகிமை வெளிப்படணும். ஒரு ரட்சிப்பு ஒவ்வொரு கூடாரத்திலும், பாதுகாப்பு ஒவ்வொரு கூடாரத்திலும், துதியின் சத்தம் ஒவ்வொரு கூடாரத்திலும், ஆசீர்வாதத்தின் கம்பீரம். அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வீட்டிலும் அரிசி பாத்திரங்கள், எண்ணெய் பாத்திரங்கள் குறைவில்லாதபடிக்கு, இந்த மழை காலத்தில் எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு தீமையும் இல்லாதபடிக்கு கர்த்தர் நீர் பாதுகாக்க வேண்டுமாய், தேவனே நீர் பாதுகாக்க வேண்டுமாய், இயேசுவே நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய், இம்மானுவேலரே. ஊரிக்கலார் அழிதந்தரி ஊரலரவியாந்தரபோ நம சக்கலரா தினக்கரோலரி தனகனமரியாந்தர்போலரி பதரபன மரிபலபதுரபனம் தர்போ நரிக்க தரபனா தரபனா. ஹல்லேலூயா. ஆவியானவர், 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 ஆவியானவரே, ரீபனோ மலா பரால் அருந்தரை கண மரபல பதூரணம் தரபா லபரபல பதுரபன மரிபில பதுரபனம் தரபோ ந சகதரபல கரபலவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிக்கிற, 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 கர்த்தரை துதிக்கலாம், கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏசப்பாவை துதிங்க, கம்பீர சத்தத்தோடு துதிங்க, ஆரவாரத்தோடு துதிங்க. ஹல்லேலூயா. அர்ப்பணிப்போடு துதிங்க. கர்த்தர் பெரியவர் என்று சொல்லி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. தேவாதி தேவன் உயர்ந்தவர், உன்னதர், மறைவிடத்தில் வைத்து பாதுகாக்கிறவர். ரீ கராபலோ ஷக்கலார் அந்த ரீபன மரபல பதுரபன மதுரபனா மரபோ லரிபதூரபன மதுரபனா தரபன மதுரபனா தரபனா தரபனா. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகளும் கூடாரத்தையும் கர்த்தர் ஆண்டவரே சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு உம்முடைய கிருபையின்படி ஆசீர்வதிங்க, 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 ஆசீர்வதிங்க. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரியவர். ஹல்லேலூயா. ரிக நமன ஷகர பல பரதர ந ந ந ந ந ந ந ந ந ரி கர ல ல ல. ரி கர ல ரி தரண வியந்தர வன வர பல வர பல வர பல பரி பல பதரவன மரவன லபல பர பல பதரவன தரவன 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 தரபல தரபல தரவன மரி பல பதரவன தரபல பதரவன மரி பல பர பல பர பல பதரவன. ரிக்கரி கரான சகதூர பல பர பல பதரவன கர பல பர பலபனா தரபல தரவன தன்மல மர பல பதரவன தரபல தரபல தரவன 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 பத. குரிக்கதோனரிந்தரி கரமண மரியான் தரபனா மரபனா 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 மரபனா.
தேவ பிள்ளைகளே, இந்த மழை காலங்களில் தொடர்ந்து ஜெபிங்க. நல்ல கனமழை பெய்து கொண்டு இருக்கிறது. உங்கள் ஜெபம் தேசத்திற்கு தேவைப்படுகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, உங்கள் ஜெபம் தேவைப்படுகிறது. தொடர்ந்து ஜெபிங்க. தொடர்ந்து பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவர் பெரியவர், பெரியவர், பெரியவர். ரீலா ராதா நாமா ராகா லாபா ரீதோ நோனோ சவரி ரபலபர. கர்த்தர் நல்லவர், நல்லவர், நல்லவர். தண்ணீர் கொஞ்சம் குறைஞ்சது. மறுபடியும் அதிக கனமழையினால உமது கிருபையே ஸ்தோத்திரம். நல்லவர். அவர் செய்த நன்மைகள் ஆயிரம், அவர் செய்ய போகிற நன்மைகள் ஆயிரம். தேவ பிள்ளைகளே, இந்த மழை காலங்களில் தொடர்ந்து உங்களுடைய ஜெபம் தேவைப்படுகிறது. எத்தனையோ பேர் தினந்தோறும் வேலைக்கு போனால் தான் ஆகாரம் என்கிற சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா, இப்போ தான் ஒரு அடி தண்ணி இறங்குச்சு. ஒரே நாளில் மறுபடியும் தண்ணீர் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. இப்படி எத்தனை குடும்பங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. நல்ல கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, உங்களுடைய துதியின் சத்தத்தோடு தேவனே, நீங்க கர்த்தரை எப்பொழுதுமே துதித்து ஆராதித்து, தேவனுக்கு பிரியமான உண்மையான ஆராதனைன்னா என்னன்னு தெரியுமா? ஏழைக்கு இரங்குதல், இல்லாதவர்களுக்கு கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன தேவன் நிச்சயமா இந்த பூமியில இருக்கிற கொஞ்ச கால நாட்கள்ல உங்களால முடிந்த உதவிகளை உங்க கண் முன்னாடி மகா உபத்திரவத்தின் வாழ்க்கைக்குள்ளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு உதவிகரம் நீட்ட வேண்டும். இதுவே நீங்கள் செய்யப்படுகிற உண்மையான ஆராதனை. ஆமென். எத்தனை பேர் நான் தேவனை முழு இருதயத்தோடு ஆராதிக்கப் போகிறேன் என்று சொல்லி, தேவ பிள்ளைகளே, நீங்க உண்மையா கர்த்தரை ஆராதிக்கணும்னு சொன்னா கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருந்து எப்போதும் கம்பீர சத்தத்தோடு என் தேவனே எனக்கு எல்லாமுமானவர் நீராய் இருக்கிறபடியினாலே உம்முடைய துதியை சொல்லி வருவேன் என்று சொல்லி, ஆமென். ஸ்தோத்திரத்தோடு ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நீங்க கவலைப்படாதீங்க. குறித்த காலத்திற்கு இன்னும் தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது பொய் சொல்லாது, நிச்சயம் வரும், முடிவிலே அது விளங்கும். ஆமென். ஆபகூக் 2வது அதிகாரத்துல 2வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்களும் உங்களுடைய தரிசனத்தின் வாழ்வு காலத்தை கர்த்தருடைய பாதத்தில் சமர்ப்பணம் செய்து, அப்பா நீங்க ஒரே ஒரு கர்த்தர் என் பட்சத்தில் நீங்க இருங்க, நான் எல்லாவற்றையும் சகிப்பேன், நான் எல்லாவற்றையும் தாங்குவேன், என் ஜீவனான தேவனாகிய கர்த்தர் நீர் என் பட்சத்தில் இருக்கிறபடியினாலே சோதனையை சகிக்க கர்த்தர் எனக்கு பலன் தந்த கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. ஆமென். எத்தனை பேர் சொல்ல போறீங்க? சோதனை காலத்தில் கர்த்தர் தப்புவிக்கும்படி அவர் உங்களோடு கூட இருக்கிறார். மழை காலத்துல ஜாக்கிரதையா இருங்க. மழை காலத்துல கரண்ட்ல ஹீட்டர் போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிப்பாட்டிடுங்க. வெளியில போகிறத முடிந்த வரையில நிப்பாட்டிடுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய காத்திருக்கிறார். பிசாசானவன் உங்களை அழிக்க எத்தனம் தேடுவான். எந்த பிள்ளை மீது, எந்த குடும்பத்தின் மீது தேவ தரிசனம் இருக்கிறதோ அவர்களுக்கு சோதனை அதிகமாய் வரும், பாடுகளும் உபத்திரவங்களும் அதிகமாய் வரும். ஆனால் கர்த்தர் எல்லா துன்பத்திற்கும் நீங்கலாக்கி விடுவித்து அவர்களை சாட்சியாய் நிறுத்த தேவன் ஒருவரே, அவருடைய கரம் ஒன்றே போதுமானது. ஆமென். தேவ பிள்ளைகளே, நீங்களும் ஆண்டவருடைய சமூகத்துல கம்பீர சத்தத்தோடு துதித்து பாடி அவருடைய பாதத்தில் அமர்ந்திருங்க. தொடர்ந்து ஜெபிங்க. உங்க ஜெபம் தேசத்தை காக்கட்டும். உங்கள் ஜெபம் ஜீவனுள்ள தேவனுக்கு சாட்சியாய் வரட்டும். உங்கள் துதி தேசத்தில் எங்கும், உங்க கூடாரத்தில் எங்கும் எப்போதும் துணித்துக் கொண்டே இருக்கட்டும். கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன். ஆமென். எல்லா நேரத்திலும் தேவனை ஸ்தோத்திரிங்க, துதிங்க. எந்த தீமையும் அணுகாதபடிக்கு கர்த்தர் உங்களை, உங்க குடும்பத்தை ஆசீர்வதித்து உயர்த்துவார். கணவன் மனைவிக்குள்ள சமாதானமா இருங்க. பிள்ளைகள் மீது அதிக அன்போடு பாசத்தோடு கூட நடந்து கொள்ளுங்க. கர்த்தருடைய கரம் உங்க கூட இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு உங்க குடும்பத்துல சாட்சியா வாரீங்களோ அந்த சாட்சியை தான் தேவன் வெளியே கொண்டு வந்து தேசத்திலும் சாட்சியாய் நிறுத்துவார். குடும்பத்துல சாட்சி இல்லாம வெளி உலக வாழ்க்கையில சாட்சியாய் வாழ முடியாது. அப்படி வாழ்ந்தால் அது வேஷம் தரிக்கிற வாழ்க்கை. தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில மழை காலங்களில் தொடர்ந்து ஜெபிங்க, ஜாக்கிரதையா இருங்க. வீட்டுல வேதம் வாசிங்க, வேதத்தை தியானிங்க. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத கர்த்தர் உங்களை என்றென்றைக்கும் மறவார், உங்களை கைவிடார். God bless you.